T N T Jக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. இஸ்லாம் ஒரு கன்சர்வேட்டிவ் ரிலீஜன் அப்படின்வாங்க. இன்னைக்கு நவீன காலத்துக்கு இந்த ஃபேமிலி பிளானிங் ஒருத்தருக்கு ஒருத்தி என்பது எப்படி பொருந்தது? அது உங்க பார்வையில் எப்படி?
சரி, ரைட், ஓகே. இன்றைய காலத்திற்கு ஏற்ற ஒரு கேள்வி. இஸ்லாம்ங்கிறது நிறைய விஷயத்தை வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்குது. அதில் இன்றைக்கு நவீன காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு எல்லா நபர்களிடத்துல சொல்லப்படுது, பிரபலியமாகி கொண்டிருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைய தம்பதிகளிடத்துல அது ஒரு கான்செப்டாக இருக்கிறப்ப இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தினுடைய பார்வையில ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற கான்செப்ட் இது சரியான கான்செப்ட் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்பது இது வாழ்க்கையிலேயும் பல நேரங்களில் பல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. இன்னைக்கு எந்த அளவிற்கு மனித சமூகத்தில் இந்த கான்செப்ட் வந்துருச்சுன்னா, ஆரம்பத்துலலாம் என்ன சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்ன்ற ஒரு நிலைக்கு வந்தாங்க. இப்ப இப்ப எந்த நிலைக்கு வந்துருச்சு? நாமே பிள்ளைகள், நமக்கேன் பிள்ளைகள், நாமளே சின்ன பிள்ளைங்க தானே, நாமளே பிள்ளைங்களாவே இருந்துட்டு போயிடுவோம், நமக்குன்னு எந்த ஒரு பிள்ளையும் வேணாம் என்கிற அளவிற்கு இன்னைக்கு மாறி வந்து விட்டது. ஒரு கட்டத்தில் எந்த அளவுக்கு வந்துடுறாங்கன்னு சில நேரங்கள்ல இரண்டு குழந்தையை பெற்றெடுத்த பிறகு, அல்லது சில ஆட்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பிறகு ஃபேமிலி பிளானும் பண்ணிக்கிடுறாங்க. ஃபேமிலி பிளான்னா அந்த கருத்தடை செய்து கொள்வது, நிரந்தரமாக கருத்தடை செய்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு அது ஆபரேஷன் வழியில் பல வழிகள் அது உள்ள இருக்குதுன்னு வைங்களேன். இது போன்ற ஃபேமிலி பிளானை செஞ்சுக்கிடுறாங்க. இது இஸ்லாத்தின் பார்வையில் சரியானா? இஸ்லாத்தின் பார்வையில் அது சரியில்லை. சரி, நீங்கள் லாஜிக்கல் அடிப்படையிலையும் பார்த்தாலும் நமக்கு ரெண்டு பிள்ளைங்களே போதுமானது, அல்லது ஒரு பிள்ளைகளே போதுமானது, நமக்கு பிள்ளைங்களே வேணாம் என்கிற ஒரு நிலையை ஒரு ஒரு முடிவெடுத்து இந்த ஃபேமிலி பிளான் அளவுக்கு போவாங்கல்ல, அது வந்து உண்மையிலேயே சரி கிடையாதுங்க. ஏன் சரி கிடையாது? சில நிதர்சன நிகழ்வுகளை உங்களிடத்துல எடுத்து காட்டுறேன். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், கும்பகோணத்தில் ஒரு ஸ்கூல்ல வந்து தீ விபத்து ஏற்பட்டது. நம்ம அறிஞ்சவரை தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல தீ விபத்து ஏற்பட்ட நிகழ்வாக அந்த நிகழ்வை தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினைந்துக்கு நெருக்கமான குழந்தைங்க அதில் இறந்து போனாங்க. இன்னும் சில குழந்தைங்க அதில் வந்து நிறைய சிரமப்பட்டு திரும்ப காப்பாற்றப்பட்டு, திரும்ப அதுக்கடுத்தது ஸ்கூலுக்குன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். ஒரு பள்ளிக்கூடம்னா அந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்கணும், சின்ன ஸ்கூல்னா அது எந்த அளவில் இருக்கணும், பெரிய ஸ்கூல்னா எந்த அளவு இருக்கணும், உள்ள போறதுக்கு வாசல், வெளியே வர்றதுக்கு வாசல், ஏதேனும் ஒரு எமர்ஜென்சி ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னு சொன்னா அதுல வந்து வெளியே வர்றதுக்கு என்ன நிலை என்று அதற்கான பல சட்டங்கள் கொண்டு வருவதற்கு அடிப்படையாக இருந்தது அந்த கும்பகோணத்தில் உள்ள பள்ளி தீ விபத்து தாங்க. அந்த பள்ளி தீ விபத்து ஏற்பட்ட பிறகு அதுல சில பெற்றோர்கள் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை? நான் உன்னை பிள்ளையாக நினைச்சு வளர்த்து உனக்கு அடுத்து யாரு வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து கருத்தடை கூட நான் செய்து விட்டேனே, அந்த அளவுக்கு நான் உன் மேல ரொம்ப பெரிய ஒரு பாசமாக இருந்தேன், இன்றைக்கு நீ என்னை முந்தி விட்டு நீ இறந்து விட்டாயே. அது ஒரு இயற்கை இன்சிடென்ட். அது இறைவன் பொதுவாக எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு மரணத்தை வச்சிருக்கார். அந்த மரணம் எப்போது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அதுல அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
சரி, இப்போ ஒரு ஆளு நமக்கு இப்ப ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, இப்போதைக்கு தற்போதைக்கு தமக்கு குழந்தை வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுக்குன்னு சில மெத்தடுகள் இருக்குது. அந்த மெத்தட் அடிப்படையில் தற்பொழுது குழந்தை பெறாமல் இருப்பதற்குரிய ஒரு நிகழ்வை எடுத்துக்கிடலாம். எனக்கு அறவே குழந்தை வேண்டாம் என்று ஒரு பெண் முடிவெடுக்கிற பொழுது ஒருவேளை இறைவன் காப்பாற்ற ஏதோ ஒரு நிகழ்வுகள்ல அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு குழந்தை மரணித்து விடுகிறார் என்றால் அதற்கடுத்து நம்முடைய பிள்ளை செல்வத்திற்கு நம்ம என்ன செய்கிறது? அந்த கருத்தடையவே ரெண்டு விஷயமா சொல்லுவாங்கங்க. ஒன்று தற்காலிகமாக செய்து கொள்ளக்கூடிய பிளானிங்னு ஒன்று இருக்குது. இன்னொன்னு டோட்டலாக நிரந்தரமாகவே செய்து கொள்ளக்கூடிய ஒரு பிளானிங்னு இருக்குது. அதுல தற்காலிக பிளானிங்கா இருந்தா இஸ்லாம் அதுல எதையும் சொல்லாது. இப்ப எனக்கு வந்து குழந்தை வேணும்னு நினைக்கிறேன், என்னுடைய மனைவி குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்க, அப்படி இருவரும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க தன் ஒரு அழகா ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்ளலாம். அது ஒரு தற்காலிகமாக அந்த ஒரு பிளானிங் இது போன்ற சில பல நிகழ்வுகள் இருக்குது. அது போன்ற அந்த சோர்ஸை பயன்படுத்தி அவங்க அந்த ஃபேமிலி அந்த குழந்தை பெற்றெடுப்பதை நிறுத்தி வைத்தாலும் தேவைப்படுகிற பொழுது இருவரும் மனம் வந்து என்ன செய்து கொள்ளலாம், அடுத்து ஒரு குழந்தை எளிதில் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு ஒருவர் நிரந்தரமாக எனக்கு பிள்ளை வேண்டாம் என்று முடிவெடுத்து அவங்க வந்து கருத்தடை செய்து விட்டால் இருக்கிற குழந்தையும் சில நேரங்கள் இது போன்ற அந்த விதியின் அடிப்படையில நமக்கு முன்பாகவே அவங்க இறந்துட்டா அதுக்கடுத்து நம்ம நினைச்சாலும் ஒரு குழந்தையை உருவாக்க இயலுமா? அப்ப இஸ்லாம் இதைத்தான் கவனிக்க சொல்லுது. எதுக்கு நீங்க நிரந்தரமான அந்த முடிவுக்கு வர்றீங்க? நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா நமக்கு இப்போதைக்கு ஒண்ணு இருக்கட்டும், அந்த ஒரு நிலையை வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் அடுத்து தனக்கு குழந்தை பிறப்பதற்குரிய ஒரு சூழல் ஏற்படுற அளவுக்கு தான் நீங்க இருக்கணுமே ஒழிய ஒட்டுமொத்தமாக எனக்கு குழந்தையே வேணாம் என்று சொல்லக்கூடிய அளவுல நாம வந்துடக்கூடாது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவத்துல ஒண்ணு. இன்னும் சொல்ல போனா அந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரையில இது அவ்வப்போது நமக்கு மத்தியில எழும் பொழுதுதான் இந்த நாட்டில் வந்து அந்த மக்கள் தொகையினுடைய அந்த ஜெனரேஷன் அது வந்து கரெக்டா இருக்குங்க. இன்னைக்கு சில நாடுகள் எல்லாம் போய் பார்த்துட்டீங்கன்னா வளர்ந்த சில நாடுகள் எல்லாம் முதியோர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்குது. ரொம்ப வயசான ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, வயசான ஆட்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குது. ஆனால் அங்கே இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைந்து போகிறது. என்ன காரணம்? ஆரம்பத்தில் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு ஒரு புள்ள போதுங்க, நமக்கு ரெண்டு புள்ள போதுங்க என்கிற ஒரு முடிவிற்கு வருகிறார்கள். திரும்ப அதுல இயற்கையின் அடிப்படையில் அந்த மரணங்கிறது முன்ன பின்ன எப்படினாலும் இருக்குது இல்ல. அதுல சில நேரங்கள் அந்த மரணங்கள் இன்னும் சொல்ல போனா அந்த மரணத்தினுடைய ரேஷியோவும் பாத்தீங்கன்னா முதியவர்களை விட இன்றைக்கு இளைஞர்கள் மரணம் அடைகிற நிகழ்வு நிறைய இருக்குது. பல தவறான காரியத்துல போய் மரணம் அடைகிறது, அதே மாதிரி ஆக்சிடென்ட் போன்ற நிகழ்வுகள்ல மரணம் அடைகிறது. இதுல வந்து முதியவர்களை விட இளைஞர்களுடைய மரணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த பிறப்பு விகிதம் என்பது அது எல்லா காலத்திலையும் சரியாக இருக்கணும்னா அது நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற தத்துவம் சரி வராது.
நாம் இருவர் நமக்கு இருவர் என்கிற தத்துவம் சரி வராது. அந்த பிறப்பு விகிதத்தை சரியாக வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் நிரந்தரமாக கருத்தடை செய்து கொள்வது இந்த ஒரு விஷயம் அதுல வந்து சரியாக இருக்காது. அப்ப இதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கு ஒருவர் தனக்கு பிள்ளைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்களா, அந்த ரெண்டு குழந்தையோடு அவங்க வந்து சரி இப்போதைக்கு நாம் அந்த அடுத்த குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்றால் அந்த தற்காலிக அந்த மாக நாம் செய்து கொள்வதற்கு என்ன நிலை இருக்குதோ அதை நாம் செய்து கொள்வது பிரச்சனை இல்லை. நிரந்தர தடையை நாம் ஏற்படுத்துகிற பொழுது அதுல இந்த மாதிரியான கருத்து சிக்கல்கள் நிறைய ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கடுத்து நாம நினைத்தாலும் அதற்குரிய ஒரு வாய்ப்பை நம்ம அடைய முடியாது. இறைவன் வந்து அந்த குழந்தை உருவாகக்கூடிய தன்மை பெண்களுக்கு வழங்கி இருக்கிறானே, அதெல்லாம் ஆரம்பத்தில் உள்ள சில காலத்துல தான். இருப்பதை நாம் ஒட்டுமொத்தமாக தடுத்து விட்டால் அதற்கடுத்து நாம் நினைத்தாலும் அதற்குரிய ஒரு வாய்ப்பை செய்ய முடியாத அளவிற்கு தான். அப்ப இறைவனை எல்லாத்தையும் அறிஞ்சுதானே நமக்கு அந்த ஒரு நிலையை வச்சிருக்கிறான். இறைவன் நினைச்சா என்ன பண்ணியிருக்கலாம், டோட்டல் ரெண்டோட போதும், அதுக்கடுத்து அவங்கள எந்த ஒரு குழந்தையும் சுமக்க முடியாத அளவிற்கு இறைவன் இந்த ஏற்பாடுகள் செய்திருக்கலாம். அப்ப இறைவன் இந்த ஏற்பாடுகள் செய்யாமல் இருந்து நாம் அதற்குரிய வழிவகையை செய்தால் அதுல இது போன்ற அந்த சிக்கல்கள் ஏற்படுகிறது. எனவே இஸ்லாத்தின் பார்வையில் அந்த கருத்தடை செய்ய வேண்டும் என்கிற கான்செப்ட் சரியில்லை. அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது அது சம்பந்தப்பட்ட அந்த பெற்றோர்களுடைய அந்த முடிவை பொறுத்து, அந்த பெற்றோர்கள் முடிவு பண்ண அடுத்த குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்ற மாதிரி இது போன்ற ஒரு சூழல்களை நாம் என்ன செய்யணும், ஏற்படுத்திக் கொள்ளணும். இது அந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.